வணக்கம் என் அற்புதமான வைட்டமின் ஹீரோக்கள். நாங்கள் வைட்டமின் ஏஞ்சல்ஸ், உங்கள் வழிகாட்டி மற்றும் நம் குழந்தைகளின் நல்வாழ்வின் பயணத்தில் ஒரு நண்பர். இன்று நாம் நமது ஆற்றல் மிக்க சூப்பர் ஹீரோக்களுடன் வருவோம். நோய் எதிர்ப்பு சக்தி நண்பர்கள். நம் குழந்தைகளுக்கு வைட்டமின் ஏ சப்ளிமெண்ட்ஸ் மற்றும் ஆல்பெண்டசோல் கொடுக்கும் செயல்முறையை நாம் ஒன்றாக கற்பிப்போம், கற்றுக்கொள்வோம், புரிந்து கொள்வோம். அவர்களை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் எப்போதும் ஆற்றல் நிறைந்தவராகவும் வைத்திருப்போம். வைட்டமின் ஏ சப்ளிமெண்ட்ஸ் புரிதல். வைட்டமின் ஏ சப்ளிமெண்ட்ஸ் ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளிடையே வாழ்க்கையை மாற்றும். ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கும் இரண்டு டோஸ் வைட்டமின் ஏ குருட்டுத்தன்மையை தடுக்கவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், இறப்பு அபாயத்தை இருபத்தி நான்கு பெர்சன்ட் வரை குறைக்கவும், தட்டம்மை மற்றும் இரும்புச்சத்து குறைபாடு, இரத்த சோகை போன்ற நோய்களை தடுக்கவும் உதவுகிறது. உங்களுக்கு வழங்கப்படும் வைட்டமின் ஏ சப்ளிமெண்ட்ஸ் காப்சியூல்கள் வடிவில் உள்ளது மற்றும் இது ரெண்டு வகைகளில் வருகிறது. நீல காப்சியூலில் ஒன்று லட்சம் சர்வதேச வைட்டமின் ஏ அலகுகள் உள்ளன. இது ஆறு முதல் பதினோரு மாதங்கள் வரையிலான இளம் குழந்தைகளுக்கானது. அதே நேரத்தில் சிவப்பு காப்சியூலில் ஒன்று முதல் ஐந்து வயது வரையிலான குழந்தைகள் மற்றும் சிறு குழந்தைகளுக்கு இரண்டு லட்சம் சர்வதேச வைட்டமின் ஏ அலகுகள் உள்ளன. மொத்தத்தில் ஆறு மாதங்கள் முதல் ஐந்து வயது வரையிலான ஒரு குழந்தைக்கு ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கும் ஒன்று நீல காப்சியூல் மற்றும் எட்டு சிவப்பு காப்சியூல்கள் கொடுக்கப்பட வேண்டும். வைட்டமின் ஏ சப்ளிமெண்ட்ஸ் அதே நாளில் குடற்புழு நீக்கம் மற்றும் பிற தடுப்பூசிகளுடன் கொடுக்கப்படலாம். அரிதான சந்தர்ப்பங்களில் குமட்டல், வாந்தி, தலைவலி, சோர்வு, பசியின்மை அல்லது குழந்தையின் தலையின் மென்மையான இடத்தில் வீக்கம் போன்ற லேசான பக்க விளைவுகள் ஏற்படலாம். இவை நூறு குழந்தைகளில் ஐந்துக்கு மிகாமல் ஏற்படலாம் மற்றும் பொதுவாக ரெண்டு நாட்களுக்குள் தீர்க்கப்படும். இந்த அறிகுறிகள் தொடர்ந்தால் அல்லது புதியவை வெளிப்பட்டால் இது மற்ற நோய் தொற்றுகள் காரணமாக இருக்கலாம். இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் பராமரிப்பாளரை மருத்துவரை நாடச் சொல்லுங்கள். மெல்லக்கூடிய அல்பெண்டசோல் மாத்திரைகளை பயன்படுத்தி புழு நீக்கத்தை புரிந்து கொள்வது. குழந்தைகளின் ஒட்டுமொத்த ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்த அல்பெண்டசோல் மாத்திரைகள் அதிசயங்களை செய்கின்றன. இது குழந்தைகளின் ஆரோக்கியமான உடல் வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியை ஆதரிக்கும் வகையில் குழந்தைகளை குடற்புழு நீக்கம் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. குழந்தைகள் மற்றும் இளம் குழந்தைகள் புழுநோய் தொற்றுகளுக்கு ஆளாகிறார்கள். இது அவர்களின் ஊட்டச்சத்து மற்றும் வளர்ச்சியை எதிர்மறையாக பாதிக்கும். கழுவப்படாத பழங்கள், காய்கறிகள் மற்றும் அசுத்தமான தண்ணீரை உட்கொள்வதன் மூலம் குழந்தைகள் பெரும்பாலும் புழுக்களை பெறுகிறார்கள். மோசமான சுகாதாரம்.
திறந்த வெளியில் மலம் கழிப்பது, பொதுவான பகுதிகளுக்கு அருகில் அசுத்தமான மண்ணில் விளையாடுவது, மண்ணில் வெறுங்கால்களுடன் நடப்பது, சரியாக சமைக்கப்படாத இறைச்சியை சாப்பிடுவது, அசுத்தமான ஆறுகள், அணைகள், சேற்றுக்குட்டைகள் அல்லது அரிசி வயல்களில் நீச்சல், நடைபயிற்சி. அல்பெண்டசோல் மாத்திரைகள் இரண்டு அளவுகளில் வருகின்றன. ஏழுநூறு மிகிராம் கொண்ட அரை மாத்திரை ஒன்று முதல் எட்டு வயது வரையிலான குழந்தைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. மேலும் நானூறு மிகிர கொண்ட ஒரு முழு மாத்திரை அல்பெண்டசோல் ரெண்டு முதல் ஐந்து வயது வரையிலான இளம் குழந்தைகளுக்கு. ஆல்பெண்டசோல் ஒன்று முதல் ஐந்து வயது வரையிலான குழந்தைகளுக்கு ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். சிவப்பு வைட்டமின் ஏ காப்சியூலை பெறும் ஒவ்வொரு குழந்தையும் அவர்களின் வயதிற்கு ஏற்ப ஆல்பெண்டசோலை உட்கொள்ள வேண்டும். அரிதாக குமட்டல், வாந்தி, தலைவலி, சோர்வு, லேசான வயிற்றுவலி அல்லது வயிற்றுப்போக்கு போன்ற லேசான பக்க விளைவுகள் ஏற்படலாம். இவை நூறு குழந்தைகளில் ஐந்துக்கு மிகாமல் ஏற்படலாம் மற்றும் பொதுவாக இரண்டு நாட்களுக்குள் இவை தீர்க்கப்படும். இந்த அறிகுறிகள் தொடர்ந்தால் அல்லது புதியவை வெளிப்பட்டால் இது மற்ற நோய்த்தொற்றுகள் காரணமாக இருக்கலாம். இது போன்ற சந்தர்ப்பங்களில் பராமரிப்பாளரை மருத்துவரிடம் மருத்துவ உதவியை நாடச் சொல்லுங்கள். குடற்புழு நீக்கம் செய்த பிறகு குழந்தையின் மலத்தில் புழுக்கள் வெளியே வரலாம் அல்லது அதிக அளவு புழு சுமை இருக்கும் மிக அரிதான சந்தர்ப்பங்களில் அது மூக்கு அல்லது வாயிலிருந்து வெளியேறலாம். கவலைப்படத் தேவையில்லை. மெதுவாக அதை அகற்றுங்கள் அல்லது குழந்தையை அதை வெளியே துப்பச் சொல்லுங்கள். குழந்தை தகுதி வழிகாட்டுதல்கள். ஒரு குழந்தைக்கு வைட்டமின் ஏ சப்ளிமெண்ட்ஸ் மற்றும் அல்பெண்டசோல் குடற்புழு நீக்கும் மாத்திரைகளை வழங்குவதற்கு முன்பு கருத்தில் கொள்ள வேண்டிய தேவையான சரிபார்ப்பு பட்டியலின் மூலம் எங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி நண்பர்கள் எங்களுக்கு வழிகாட்டுவார்கள். ஒரு குழந்தை மருந்துக்கு வரும்போது குழந்தையின் எம் சி பி அட்டையை உங்களுக்கு வழங்குமாறு பராமரிப்பாளரிடம் கேளுங்கள். பின்னர் இந்த மீ கேள்விகளைக் கேளுங்கள். ஒன்று கேள்வி ஃப, உங்கள் மகனின் வயது என்ன? வைட்டமின் ஏ பெற குழந்தைக்கு குறைந்தபட்சம் ஆறு மாத வயது மற்றும் ஐந்து வயதிற்குட்பட்ட வயது இருக்க வேண்டும். குடற்புழு நீக்கம் பெற குழந்தைக்கு குறைந்தபட்சம் ஒன்று வயது மற்றும் ஐந்து வயதிற்குட்பட்டவராக இருக்க வேண்டும். என்ற உங்கள் குழந்தைக்கு கடைசியாக வைட்டமின் ஏ மற்றும் அல்லது ஆல்பெண்டசோல் எப்போது கிடைத்தது? இடைவெளி கடைசியாக வழங்கப்பட்ட டோஸிலிருந்து குறைந்தது ஆறு மாதங்கள் இருக்க வேண்டும். மூன்று. உங்கள் குழந்தைக்கு இன்று வாந்தி, காய்ச்சல் அல்லது வயிற்றுப்போக்கு அல்லது சுவாசிப்பதில் ஏதேனும் சிரமம் இருக்கிறதா? குழந்தையின் சுவாசத்தை கவனியுங்கள். மூன்று தகுதி அளவுகோல்களை கடந்த பின்னரே குழந்தைக்கு டோஸ் போடவும்.
குழந்தை டோஸ் வழிகாட்டுதல்கள். வைட்டமின் ஏ மற்றும் குடற்புழு நீக்கம் கொண்ட குழந்தைக்கு மருந்து கொடுக்கும்போது நீங்கள் சோப்பு அல்லது சானிடைசரை பயன்படுத்தி உங்கள் கைகளை கழுவுங்கள். நீங்கள் ஏதேனும் நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளுடன் தொடர்பு கொண்டிருந்தால் மருந்துக்கு முன்னும் பின்னும் உங்கள் கைகளை சுத்தம் செய்யுங்கள். காப்சியூலை வெட்ட சுத்தமான கத்தரிக்கோலை பயன்படுத்தவும். உங்கள் கைகளிலும் கத்தரிக்கோலிலும் உள்ள கூடுதல் எண்ணெயை துடைக்கவும். மாத்திரையை நசுக்க ஒரு சுத்தமான காகிதம் மற்றும் நொறுக்கி பயன்படுத்தவும். குழந்தைகளுக்கு மருந்து கொடுக்கும் போது எப்போதும் அல்பெண்டசோல் மாத்திரைகளை நசுக்கவும். பயன்படுத்திய வைட்டமின் ஏ காப்சியூல்களை தூக்கி எறிவதற்கு குப்பை தொட்டியை பயன்படுத்துங்கள். அல்பெண்டசோல் மாத்திரைகளை நசுக்குவதற்கு பயன்படுத்தப்படும் காகிதத்தை தூக்கி எறியுங்கள். குழந்தையை தொடக்கூடாது. அதற்கு பதிலாக அளவை நிர்வகிக்க குழந்தையின் வாயை திறக்க உதவுமாறு பராமரிப்பாளரிடம் கேளுங்கள். ஒரு குழந்தையை ஒரு டோஸ் எடுக்க ஒருபோதும் கட்டாயப்படுத்த வேண்டாம். மாத்திரையை விழுங்கும்படி கட்டாயப்படுத்த குழந்தையின் மூக்கை பிடிக்க வேண்டாம். அழும் குழந்தைக்கு டோஸ் போடாதீர்கள். ஒரு பராமரிப்பாளருடன் வைட்டமின் ஏ அல்லது குடற்புழு நீக்கத்தின் அளவை ஒருபோதும் வீட்டிற்கு அனுப்ப வேண்டாம். ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியின் மைல்கற்கள் செயல்முறையை கற்றுக்கொள்வோம். வணக்கம் சேவை வழங்குனர். இன்று ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு வைட்டமின் ஏ மற்றும் அல்பெண்டசோல் வழங்குவதற்கான படிகளை பார்ப்போம். இது ஒரு எளிய மற்றும் வேடிக்கையான ஏழு படி பயிற்சியாகும். ஒவ்வொரு அடியையும் முடிப்பதன் மூலம் நீங்கள் ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியின் மைல்கல்லான ஒரு மைல்கல்லை கடக்கிறீர்கள். நீங்கள் அனைத்து ஏழு மைல்கற்களையும் கடப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வைட்டமின் ஏ மற்றும் அல்லது டீவர்மிங் கொண்ட ஒரு குழந்தைக்கு பாதுகாப்பாக டோஸ் செய்ய நீங்கள் இந்த படிகளை பின்பற்றுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்று, தகுதியான குழந்தை. குழந்தை இன்று வைட்டமின் ஏ மற்றும் குடற்புழு நீக்கம் பெற தகுதியுடையதா என்பதை சரிபார்க்கவும். குழந்தையின் எம் சி பி அட்டையை கேட்டு அவர்களின் வயது ஆறு மாதங்கள் முதல் ஐந்து ஆண்டுகள் வரை உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். பராமரிப்பாளரிடம் வைட்டமின் ஏ மற்றும் அல்பெண்டசோல் கடைசி டோஸ் எப்போது வழங்கப்பட்டது என்று கேளுங்கள். குழந்தையின் சுகாதார அட்டையில் உள்ள பதிலை குறுக்குச் சரிபார்க்கவும். டோஸ் செய்த நாளில் குழந்தைக்கு ஏதேனும் வாந்தி, காய்ச்சல், வயிற்றுப்போக்கு அல்லது சுவாசிப்பதில் ஏதேனும் சிரமம் இருக்கிறதா என்று சரிபார்க்கவும். குழந்தையை கவனித்து சுவாசம் இயல்பாக இருக்கிறதா என்று சரிபார்க்கவும். இரண்டு, சுத்தமான கைகள். வைட்டமின் ஏ மற்றும் அல்பெண்டசோல் கொடுப்பதற்கு முன் நோய் தொற்றுகள் பரவுவதை தடுக்க உங்கள் கைகளை சுத்தம் செய்யுங்கள்.
மூன்று. டோஸ் தேர்வு. குழந்தையின் வயதின் அடிப்படையில் வைட்டமின் ஏ இன் வயதுக்கு ஏற்ற அளவை தேர்ந்தெடுக்கவும். உதாரணமாக, குழந்தைக்கு எட்டு மாத வயதாக இருந்தால் அவருக்கு நீல நிற வைட்டமின் ஏ காப்சியூல் மட்டுமே கிடைக்கும். குழந்தை ஒன்றரை வயது மற்றும் சார் மாதங்களுக்கு முன்பு வைட்டமின் ஏ பெற்றிருந்தால் அவளுக்கு ஒரு சிவப்பு வைட்டமின் ஏ காப்சியூல் மற்றும் அரை அல்பெண்டசோல் மாத்திரை கொடுக்கப்பட வேண்டும். குழந்தைக்கு மூன்று வயதாக இருந்தால் அவளுக்கு சிவப்பு வைட்டமின் ஏ காப்சியூல் மற்றும் முழு ஆல்பெண்டசோல் மாத்திரை வழங்கப்பட வேண்டும். நான்கு. குழந்தையை நிலைநிறுத்துதல். பராமரிப்பாளரிடம் குழந்தையின் தலையின் பின்புறத்தை பிடித்துக் கொள்ளச் சொல்லி வாய் திறந்திருப்பதையும் குழந்தை அமைதியாக இருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஐந்து. வைட்டமின் ஏ காப்சியூலுக்கான அளவு. ஜே காப்சியூலின் முனையை வெட்ட சுத்தமான கத்தரிக்கோலை பயன்படுத்தவும். காப்சியூல்களில் இருந்து எண்ணெயை குழந்தையின் வாயில் ஊற்றி குழந்தை எண்ணெயை விழுங்கிவிட்டது மற்றும் நன்றாக உள்ளது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆறு. கழற்றி சுத்தம் செய்யுங்கள். வெற்று காப்சியூலை குப்பைத் தொட்டியில் கொட்டவும். உங்கள் கைகளிலும் கத்தரிக்கோலிலும் உள்ள அதிகப்படியான எண்ணெயை சுத்தம் செய்யுங்கள். ஐந்து. குடற்புழு நீக்கத்திற்கான அளவீடு. அல்பெண்டசோல் மாத்திரைகள் மூலம் குடற்புழு நீக்குவதற்கு ஒரு சுத்தமான வெள்ளை காகிதத்தை சதுர வடிவத்தில் பயன்படுத்தி அதை மையத்திலிருந்து மடியுங்கள். டேப்லெட்டை உள்ளே வைத்து டேப்லெட்டை நசுக்க ஒரு பாட்டிலை பயன்படுத்தவும். நொறுக்கப்பட்ட அல்பெண்டசோல் பொடியை பேப்பர் புனலை பயன்படுத்தி குழந்தையின் வாயில் மெதுவாக வைத்து பொடியை மென்று சாப்பிடச் சொல்லுங்கள். நொறுக்கப்பட்ட அல்பெண்டசோலை குழந்தை விழுங்கிவிட்டது மற்றும் நன்றாக உள்ளது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் குழந்தைக்கு கொஞ்சம் தண்ணீர் குடிக்கச் சொல்லுங்கள். ஆறு. நிராகரிக்கவும். வெள்ளை காகிதத்தை குப்பைத் தொட்டியில் தூக்கி எறியுங்கள். ஏழு. பதிவு செய்தல். குழந்தையிடம் எம் சி பி அட்டை இருந்தால் இன்றைய தேதியை வைட்டமின் ஏ டீவர்மிங் பிரிவில் குறிப்பிடவும். மேலும் இன்று வழங்கப்பட்ட வைட்டமின் ஏ மற்றும் ஆல்பெண்டசோல் அளவிற்கான உங்கள் விநியோகப் பதிவேட்டில் பயனாளியின் விவரங்களை உள்ளிடவும். நினைவில் கொள்ளுங்கள், ஆறு மாதங்களுக்குப் பிறகு குழந்தைக்கு மீண்டும் இந்த இரண்டு அளவுகளும் தேவைப்படும். சுகாதார அட்டையை திருப்பிக் கொடுத்து ஆறு மாதங்களில் குழந்தையை அடுத்த டோஸுக்கு அழைத்து வருமாறு பராமரிப்பாளருக்கு தெரியப்படுத்துங்கள். குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க நீங்கள் இப்போது தயாராக உள்ளீர்கள். உண்மையான விநியோகத்திற்கு முன்பு இந்த ஏழு படிகளை மீண்டும் ஒரு முறை பயிற்சி செய்தால் நீங்கள் ஒரு சிறந்த வேலையை செய்வீர்கள். அடுத்த முறை வரும் வரை அந்த புன்னகையையும் நல்ல ஆரோக்கியத்தையும் பரப்பி வாருங்கள்.